அப்படின்னு சொல்லி சொல்றோம். பொதுவா த்வஷ்ட அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல தச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தச்சர்னா ஆசாரின்னு சொல்லி சொல்றோம்ல, இந்த விஸ்வகர்மா, விஸ்வகர்மான்றது நம்ம பகவானோட பேரை மாத்தி ஜாதியா மாத்திட்டோம் அது இல்லையா? இங்க விஸ்வகர்மான்றதுக்கு அழகான பே மீனிங் கொடுத்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம், விஸ்வகர்மா அப்படின்னு சொன்னா ஒரு குலத்தை ஒரு ஜாதியா மாத்திட்டோம். நமக்கு எல்லாமே ஜாதி தான் இல்லையா? சரி, த்வஷ்டா அப்படின்னா அஹ் சிற்பி அப்படின்னு சொல்லி சொல்லலாம், இல்லைன்னா தச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், இல்லைன்னா நெசவு நெய்கிறவங்க இவங்களுக்கு எல்லாம் த்வஷ்ட அப்படின்னு ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்றவங்களுக்கு பேரு த்வஷ்ட அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சோ பகவான் இங்க என்ன பண்றாரு, விஸ்வத்தையே தன்னுடைய கர்மா கொண்டிருக்கார் அப்படின்னு முதல்ல பார்த்தோம். இந்த உலகத்தையே தன்னுடைய வேலையா கொண்டிருக்கார் அப்படின்னு முதல்ல பார்த்தோம். ரெண்டாவது, அந்த உலகத்தை படைக்கணும். எப்படி படைக்கிறார்? தன்னுடைய சங்கல்பம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? அங்கங்க பார்த்துக்கிட்டு எங்கேயோ உக்காந்துக்கிட்டு கிளாஸ்ல இருந்தீங்கன்னா கிளாஸை கவனிக்க முயற்சி பண்ணுங்க இல்லையா? கண்ணை திறந்துட்டே தூங்காதீங்க. முதல்ல மாதிரி முதல்ல கண்ணை திறந்துட்டே தூங்கிட்டு இருக்கும், அது தூங்கிட்டு இருக்கான்னு கூட தெரியாது. ஸோ த்வஷ்ட அப்படின்னா மனுஹு அப்படின்றவர் என்ன பண்றாரு? பகவான் இந்த உலகத்தை படைக்கிறார். எப்படி படைக்கிறாரு? தன்னுடைய இச்சையினால, தன்னுடைய ஸ்மரண மாத்திரத்தினால, தன்னுடைய சங்கல்பத்தினால. சங்கல்பம்னா புரியுது இல்ல? சங்கல்பம்னா இதை செய்யணும் அப்படின்ற will power இல்லையா? Will power தான் சங்கல்பம் சொல்லி சொல்றோம். இதை நான் படைக்கட்டும் அப்படின்னு என்ன பண்றாரு? நினைக்கிறார். உலகம் படைக்கப்படுது. சரி, உலகத்தை படைச்சிட்டார். உலகத்தை படைச்சா மட்டும் பத்துமா? அதுக்கப்புறம் என்ன பண்ணதுல நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வரணும் இல்லையா? அந்த வெரைட்டிஸ் கொண்டு வரதுக்கு பேர் தான் என்ன சொல்றாரு? த்வஷ்ட அப்படின்னு சொல்லி சொல்லி பேர் கொடுக்குறாரு. பகவான் என்ன பண்றாரா, இந்த உலகத்துல பலவேறு விதமான நாம ரூபங்களாக என்ன பண்றாரு, மாறுவதனால அவனுக்கு பேரு த்வஷ்ட அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாகுபாடை செய்பவன் த்வஷ்ட. ஒரு சிறந்த சமையல்காரன் என்ன பண்ணும்? ஒரே ஐட்டம் பண்ணக்கூடாது. என்ன பண்ணும்? உள்ள போனா வெரைட்டிஸா பண்ணி வச்சிருவான். ஒரு கோலம் போடுறாங்க அப்படின்னா ஒரே கலர்ல கோலம் போட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? பல வகையான வர்ணங்களை உபயோகப்படுத்தி என்ன பண்ணுவாங்க? கோலம் போடுவாங்க. ஒருத்தர் வரைய ஆரம்பிச்சானா ஒரே வர்ணத்துல வரைய மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? பல விதமான வர்ணங்களை உபயோகப்படுத்துறாங்க. ஒரு தச்சர் என்ன பண்ண மாட்டார்? ஒரே மாதிரி செய்ய மாட்டார். என்ன பண்ணுவாரு? அதுல பல பல வித்தியாசமான டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்து என்ன பண்ணுவாரு? உற்பத்தி பண்ணுவார். அது போல பகவான் என்ன பண்ணிருக்காரு? இந்த உலகத்தை பல விகாரங்களோட பல விதமா என்ன பண்ணிருக்காரு? இந்த உலகத்தை படைச்சிருக்காரு. நீங்க இயற்கையை திரும்பி பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா பொருளும், ஒவ்வொரு பொருளும் பகவான் படைத்த ஒவ்வொரு பொருளும் கண்டிப்பா அவ்வளவு வித்தியாசமானது. அதை யாரும் என்ன பண்ண முடியாது, திருப்பி ரிப்பீட் பண்ணவே முடியாது, இமிட்டேட் பண்ணவே முடியாது. ஒரு சின்ன பூ எடுத்துக்கோங்க. அந்த சின்ன பூ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பூக்கள்ல எத்தனை வகையான பூக்கள் இருக்கு, ஒன்னு ரெண்டு கிடையாது. அந்த பூக்களுக்குள்ளாரையும் எத்தனை வகையான வர்ணங்கள், எத்தனை வகையான வாசனைகள், எத்தனை வகையான டெக்ஸ்சர் இல்லையா, அதனுடைய தன்மை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிரமிச்சு போயிடுவோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இன்னைக்கு ஏதோ நம்ம படைச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் பூக்களுக்கு இருக்கக்கூடிய கலரை யார் என்ன பண்ண முடியாது, இது வரைக்கும் இமிட்டேட் பண்ணவே முடியாது. சயின்டிஸ்ட்னால புதுசா ஏதாவது கலரை உற்பத்தி பண்ணிட முடியுமா? அவங்க என்ன பண்றாங்க, இருக்கிற கலர் என்ன பண்றாங்க, மாத்தி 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 கொடுத்துட்டு இருக்காங்களே தவிர அவங்களால இன்னும் இயற்கையில கொடுத்தப்பட்ட கலர்ஸ் என்ன பண்ண முடியல, இமிட்டேட் பண்ண முடியாது. டேஸ்ட் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இயற்கையில கொடுத்த டேஸ்ட் இருக்குல்ல, அது எதுலையுமே வராது. நீங்க பெரிய விருந்து சாப்பிட்டு இருக்கலாம், கடைசியில விருந்து முடிச்சுட்டு கடைசியில ஒரு வாழைப்பழம் கொடுப்பாங்கல்ல, அந்த வாழைப்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அப்பா இதாண்டா நல்லா ஸ்வீட்டா இருக்கு. ஒரு வாழைப்பழத்தோடைய டேஸ்ட் கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, எந்த டிஷ்லயும் மறுபடியும் திரும்பி கொண்டு வந்துட முடியாது. எத்தனையோ வகையான ஜூசஸ் எல்லாம் வந்துடுது. தண்ணின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதனோட டேஸ்ட் என்ன பண்ண முடியும், எந்த ஜூஸும் ரீப்ளேஸ் பண்ணிடவே முடியாது. இந்த மாதிரி நீங்க உலகத்துல பாத்தீங்க அப்படின்னா பகவானுடைய படைப்புகள் அத்தனை வகையான படைப்புகள், சின்ன பூச்சியில இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா எத்தனை வகையான பூச்சிகள், நீர்வாழ் உயிரினங்கள், நம்மெல்லாம் இன்னும் தண்ணிக்குள்ள போய் ஆராய்ச்சி பண்ணவே முடியலன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு நிலம் அப்படிங்கிறது வெறும் ஒரு பகுதி தான், நீர் அப்படிங்கிறது மூன்று பகுதியா இருக்கு. அந்த நீருக்குள்ள போய் ஆராய்ச்சி பண்ணி பண்ணீங்கன்னா அத்தனை வகையான உயிரினங்கள் அத்தனை வர்ணங்களோட எப்படி இருந்துட்டு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. நமக்கு இந்த உலகத்துல ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லி சொல்லலாம். நமக்கு தெரியாத விஷயங்கள் எண்ணிலடங்காத விஷயங்கள் இருக்கு. சோ இத்தனை விதமான வித்தியாசங்கள் என்ன பண்றாரு பகவான் உருவாக்கி இருக்காராம். துவஷ்டாரம் ரூபாணி விக்ருந் விக்ருவந்தம் விபஷ்சிதம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் என்ன பண்றாரு, சின்ன ஒரு உளியை வச்சு என்ன பண்றாங்க, தட்டி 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 நிறைய வர்ணங்களை நிறைய ஆஹ் வடிவங்களை பண்றாங்க இல்லையா. அது போல இப்ப நம்ம வந்து ஸ்ரீரங்கம் போய் கோயிலுக்கெல்லாம் போவோம், கோபுரத்தை பார்ப்போம், இல்லை இங்க அழகர் கோயில் கோபுரம் பார்க்கிறோம், இல்லை மீனாட்சி கோயில் கோபுரம் பார்க்குறோம். நம்ம என்ன பண்றோம், கோபுரம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டோம். ஆனா கோபுரத்துக்குள்ள போய் பாருங்க, எத்தனை வகையான சிற்பங்கள், எத்தனை வகையான வடிவங்கள், அந்த வடிவத்திலையும் எத்தனை வகையான எக்ஸ்பிரஷன்ஸ், முகத்துல எத்தனை வகையான பாவங்கள், எத்தனை வகையான வர்ணங்கள், எத்தனை அளவுகள்ல இருக்கு. இப்படி பார்த்தோம்னா உள்ளார டீட்டெயில்ஸ் அவ்வளவு இருக்கு. வெளியில இருந்து பாக்குறவனு ஒண்ணும் தெரியாது, ஆஹ் வெறும் கோபுரம் தான் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுவான். பட் கொஞ்சம் புத்தி இருக்கும் என்ன பண்ண, ரசனை இருக்கவன் ரசனை இருக்கவன் என்ன பண்ணுவான்னா, விஷயம் தெரிஞ்சவன் ஒவ்வொன்னா பார்த்து ரசிச்சு பார்ப்பான் இல்லையா. அது போல பகவான் என்ன பண்ணிருக்காரு, இந்த உலகத்தை செதுக்கி வச்சிருக்காரு.
யாருமே என்ன பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு விஷயத்த இந்த உலகத்துல, இந்த ஒரு உலகத்துல ஒரு சின்ன ஒரு விஷயத்த கூட அப்படிலாம் செதுக்கி வச்சு உருவாக்க முடியாது. இது எல்லாத்தையும் எப்படி பண்றாரு? அனாயாசமா பண்றார். ரொம்ப எளிமையா பண்ணிட்டு போறார். கஷ்டமே படாம பண்ணிட்டு போறார். டீடைல்டான விஷயத்துல ரொம்ப எளிமையா பண்ணிட்டு போறார். இந்த உடம்புன்னு எடுத்துக்கோங்க, இந்த உடம்பு எவ்வளவு டீடைல்டான விஷயம். கண்ணுன்னு ஒண்ணு எடுத்துக்கிட்டா கூட அந்த கண்ணை பத்தி டாக்டர்ஸ் படிக்கணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு பத்து வருஷமா ஆகாதும் இந்த கண்ணை பத்தி படிக்கிறது. பத்து வருஷம் படிச்சாலுமே கூட கண்ணு எப்படி வேலை செய்யணும்னு நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? கண்ணை விடுங்க, இந்த உடம்புல இருக்கக்கூடிய ஒரே ஒரு செல்லு, ஒரு செல்லை எடுத்துக்கிட்டு விஞ்ஞானிகள் படிக்க ஆரம்பிக்கிறாங்க, படிக்க ஆரம்பிக்கிறாங்க, படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், நூறு வருஷம் எடுத்துக்கிட்டாலும் ஒரு அணுவை பற்றி அவங்களால என்ன பண்ண முடியல, இன்னும் முழுமையா படிச்சு முடிக்க முடியல. ஏன்னா பகவானுடைய படைப்பு அப்படிப்பட்டது. த்வஷ்டா. பகவான் இந்த உலகத்தை வெறுமனே எப்படியோ ஒரு நம்மெல்லாம் வந்து மாட்டு பொங்கலுக்கு கோலம் போடுவோம்ல, அது மாதிரி கிடையாது. மாட்டு பொங்கலுக்கு கோலம் போடுவோம்னு சொல்லிட்டு அஹ் மாட்டுக்கு பதிலா அஹ் கழுதையை வரைஞ்சி வச்சிருப்போம் இல்லையா? அது போல இந்த உலகத்தை உற்பத்தி பண்ணலாம். ஏதோ ஏனோ தானோன்ட்டு கடமைக்கெல்லாம் பகவான் உற்பத்தி பண்ணல. பகவான் உற்பத்தி பண்ண பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயம் எப்படி இருக்கு, அவ்வளவு ப்ரிசைஸா, அவ்வளவு டீடைல்டா, அவ்வளவு பர்ஃபெக்டா, யாராலையும் திரும்பி இமிட்டேட் பண்ண முடியாத, காப்பி அடிக்க முடியாத அளவுக்கு என்ன பண்ணிருக்காரு பகவான் இந்த உலகத்தை பர்ஃபெக்டா படைச்சிருக்கார். நீங்க இயற்கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டேஸ்டை ரீக்ரியேட் பண்ணிருங்க பார்க்கலாம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். இயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு பூவை நீங்க ரீக்ரியேட் பண்ண முடியுமா? ரொம்ப ரொம்ப கஷ்டம். இயற்கையை நம்ம என்ன பண்ண முடியாது, மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணவே முடியாது. ஏதோ நகல் வேணா பண்ணலாமே தவிர அப்படியே உற்பத்தி பண்றது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயம். ஏன்னா பகவான் த்வஷ்ட என்ன பண்றாரு, ஒரு சின்ன சிற்பி ஆஹ் உளிய வச்சு எப்படி செதுக்கி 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 ரொம்ப டீடைல்டா ஒரு விஷயத்த, நீங்க நிறைய நம்முடைய பழங்காலத்து சிற்பங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு சிற்பம், ஒரு சிங்கம் வாய் ஆன்னு திறந்துட்டு இருக்கும். அந்த வாய்க்குள்ள பார்த்தா ஒரு உருண்டை இருக்கும், கல் உருண்டை. அந்த சிற்பத்தை எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா, சிற்பம் எல்லாருக்கும் உள்ளார அந்த கல் உருண்டை என்ன பண்ணிருக்காங்க, உற்பத்தி பண்ணிருக்காங்க. கல் உருண்டையை எப்படி செதுக்கி இருக்கணும், ஏன்னா அதுவே உருண்டையா இருக்கு. செதுக்கும் போது என்ன ஆகும், உருண்டை சுத்திக்கிட்டே இருக்கும். அதை எப்படி பர்ஃபெக்டா ஷேப் பண்ணாங்க யாருக்குமே தெரியாது இது வரைக்கும். நம்மளாம் யோசிச்சு கூட பார்க்க முடியாது அப்படிப்பட்ட உருண்டையெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு. இன்னொரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் தொங்கும் தூண், தூண் என்ன ஆயிட்டு இருக்கு, தொங்கிட்டு இருக்கு. அடியில துணியை வச்சு நம்ம எடுத்துட்டு எடுத்துட்டு போயிடலாம். தூ தூணு எப்படா தொங்குற மாதிரி செஞ்சாங்க, ஏன்னா மேல இருந்து பிடிச்சி தொங்கிடும், கீழே தூணை தூணை வந்து பிடிச்சி நின்னாதான் தூண் நிற்கும்.
மேல இருந்து எப்படி பூ தூண் நின்னுட்டு இருக்கு? யாருக்குமே தெரியல. தூண் எப்படா தொங்க வைக்கிறது? நம்ம எல்லாம் ஒரு பேப்பரை வேணா மேல ஆஹ் ஒட்டி வச்சு தொங்க வைக்கலாம். இவங்க என்ன பண்ணிருக்காங்க? தூணையே தொங்க வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம், யாருக்கும் யோசிக்க கூட முடியாத விஷயம். இன்னொரு இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு தூண்லயும் ஒவ்வொரு சப்தம் வருது இல்லையா? ஒவ்வொரு தூண்லயும் ஒவ்வொரு மியூசிக்கோட சப்தம் வருது. இது எப்படி பண்ணிருப்பாங்க? உள்ள ஏதாவது மியூசிக் ஏதாவது வச்சு பூட்டி இருப்பாங்களா? தெரியல இல்லையா? அப்படி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அஹ் சிற்பிகளை இவ்வளவு ஆச்சரியமா பண்ணிருக்கும் போது எல்லாத்த விட உயர்ந்த சிற்பி இல்லையா அவரு? அவர் எப்படி இந்த உலகத்தை படைச்சிருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனாலதான் இன்னைக்கும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா இந்த உலகத்தை பார்த்து பிரமிச்சு போயிடுறாங்க. பிரமிச்சு போயிட்டு என்ன சொல்றாங்க? அடேங்கப்பா, இதெல்லாம் ஒருத்தனால பண்ணவே முடியாதுன்னு அவங்க முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா எங் இந்த உலகத்துல அப்படி ஒரு மனுஷனே பார்த்தது இல்லையே. ஒரு மனுஷன் இவ்வளவு திறமையோட இவ்வளவு சரியா கர கனகச்சிதமா பண்றதுக்கு நான் இந்த உலகத்துல அப்படி ஒரு ஆளைய பார்த்தது கிடையாது. அதனால ஆளே இல்லை, அது அப்படியே வந்துருச்சு இல்லையா? எப்படி அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா மகாபாரதம் அப்படிங்கிறது வியாசரால் எழுதப்படலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. வியாசர் மகாபாரதம் எழுதல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னடா காரணம் அப்படின்னா, எந்த மனுஷனால எழுத முடியும் இப்படி ஒரு கிரந்தத்தை? ஒன்றரை லட்சம் ஸ்லோகம், அதுவும் ஸ்லோகம் ஒன்றரை லட்சம் கிடையாது, ஒவ்வொரு கதையும் அவ்வளோ டீடைல்டா, ஒரு கதைக்குள்ளார இன்னொரு கதை, இன்னொரு கதைக்குள்ளார இன்னொரு கதை, இன்னொரு கதைக்குள்ள இன்னொரு கதை, கடைசியில கன்க்ளூஷன் எல்லாம் கரெக்டா கொண்டு வந்து முடிக்கணும், குழப்பி வச்சிடக்கூடாது இல்லையா? சோ கதையெல்லாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி கதை கிடையாது. ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி பார்க்க முடியாது. ஒரு படம் எடுத்துட்டு ரிவைண்ட் பண்ணிட்டு ஆஹ் இது சரியா இருக்கா, இது சரியா இருக்கா, எடிட்லாம் பண்ண முடியாது. கதையில அப்படிலாம் பண்ண முடியாது, எழுதிட்டே இருக்கணும் அவங்க இல்லையா? ஸோ எழுதும் போது தப்பாயிடுச்சுன்னா மறுபடியும் பேப்பர்லாம் கிழிச்சு போயிட்டு மறுபடியும் புதுசா எழுத முடியாது. கதை கனெக்ட் கரெக்டா வரணும், கனெக்ஷன்ஸ் கரெக்டா வரணும். இங்க வந்து திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியலன்னு போட்டிருக்கு. ஆரம்பத்துல கதை சொல்லும் போது அவனுக்கு காது கேட்காதல்ல போட்டிருந்தது அப்படின்னு மாத்தி எல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? ஒரே மாதிரி வரணும். சின்ன சின்ன டீடைல்ஸ் கூட என்ன பண்ணக்கூடாது, மாறக்கூடாது. இங்க கிருஷ்ணருக்கு கிருஷ்ணனுடைய தேர்ல நாலு குதிரைன்னு போட்டிருக்கு. ஆரம்பத்துல பார்த்தா அங்க வந்து ஆறு குதிரைன்னு போட்டிருக்கு. அங்க ஆறு இங்க நாலு எப்படி வந்தது? மாத்தி எழுதிட முடியாது, ஒரே மாதிரி வரணும். சோ அப்படின்னா அவருடைய புத்தியில எல்லா கதையும் அப்படியே ஞாபகம் இருந்துட்டே இருக்கணும். அதை அப்படியே என்ன பண்ணுவார், அப்படியே கொண்டு வரணும். நம்ம இந்த மாதிரி விஷயம் எல்லாம் எதுவும் யோசிக்கிறதே கிடையாது. யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா தெரியும் நமக்கு ஆச்சாரியர்கள் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் யோசிச்சு பார்த்த பின்னாடி என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு மனுஷனால மகாபாரதம் கதை எழுதவே முடியாது சார். ஒரு பல வியாசர்கள் இருந்திருக்கணும், எப்படி ஒரு அஞ்சாறு பேர் இருந்திருக்கணும். அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தொடர்ந்து இவருக்கு அப்புறம் அவர், அவருக்கு அப்புறம் அவர் எழுதியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
அது போல ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாங்க, இதை யாரும் உற்பத்தி பண்ணிருக்கவே முடியாது. ஏன்னா என்னுடைய அறிவுக்கு எட்டுன எட்டுன வரைக்க எட்டுன வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மனுஷன் இந்த உலகத்துல யார், இந்த மாதிரி ஒரு சக்தியே கிடையாது சார், இந்த மாதிரி உற்பத்தி பண்றது ஒரு சக்தியே கிடையாது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவனால கடவுளை ஏத்துக்கவே முடியாம இருக்குன்னு சொல்லி சொல்றார். சோ இப்படிப்பட்டவன் தான் த்வஷ்ட அப்படின்னு சொல்லி சொல்றார். அத்ய சம்பூத பிருத்திவேரசாச்ச விஸ்வகர்மண சமவர்த்ததாதி தஸ்ய த்வஷ்டா விததத் ரூபமேதி. புருஷுக்தம் இல்லையா? தஸ்ய த்வஷ்டா விததத் ரூபமேதி. இத்தனை ரூபங்களை பாக்குறோம் இல்லையா, இதுக்கெல்லாம் சிற்பி யாரு? அவர்தான். நம்ம எப்போ ஒரு அழகான விஷயத்தை பாக்குறோமோ, அழகான ஒரு வடிவத்தை ஓவியத்தை பாக்குறோமோ, ஓவியத்தை பார்த்தோன்னு என்ன கேட்கிறோம்? வாவ், ரொம்ப நல்லா இருக்கே, யார் இத வரைஞ்சாங்க? முதல் கேள்வியை தான் கேட்போம், யாரு வரைஞ்சது அப்படின்னு தான் கேட்போம். அது போல இந்த உலகத்துல அழகான பொருள்லாம் பார்க்கும்போது நம்ம என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கோமா, யாரு இதை வரைஞ்சாங்க? என்னைக்கும் கேள்வி கேட்டதே கிடையாது. சமைச்ச போது வாவ் நல்லா இருக்கு, யாரு சமைச்சது இது அப்படின்னு கேள்வி கேட்கிறோம். பழங்களை சாப்பிட்றோம், காய்களை சாப்பிட்றோம், தானியங்களை சாப்பிட்றோம். என்னைக்கா நம்ம கேள்வி கேட்கிறோமா, வாவ் இதை யார் சமைச்சாங்க? கேள்வி கேட்கறதே கிடையாது. இவ்வளவு சுவை, இவ்வளவு நிறம், இவ்வளவு மனம், இவ்வளவு குணம், இவ்வளவு வடிவங்கள் எல்லாத்தையும் பார்த்தும், இவ்வளவு பார்த்தும் கடவுளை பார்க்க முடியல அப்படின்னா நம்மளை விட முட்டாள் யாரும் கிடையாது. ஒரு பெரிய விருந்துக்கு போறீங்க, நூற்றுக்கணக்கான வகையான உணவை தயாரிச்சு வச்சிருக்காங்க. நீங்க போய் எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு பாக்குறீங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டும் பா இது யாருப்பா செஞ்சாங்க, எந்த கேட்டரிங் பா செஞ்சாங்க, யாருப்பா சமைச்சாங்க அப்படின்ற ஒரு சின்ன கேள்வி கேட்கல அப்படின்னா நம்மளை விட நம்மளை விட யாருமே இல்லை. ஒரு நாய் தான் என்ன பண்ணும் அப்படின்னா கிடுகிடுன்னு உள்ள போகும், நூத்துக்கணக்கான வெரைட்டி இருக்கும், மச்ச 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 மச்சன்னு சாப்பிடும், ஓடி போயிடும். ஒரு புத்தி உள்ள மனுஷன் என்ன பண்ணும், சாப்பிட்டான்னா கண்டிப்பா அவன் என்ன பண்ணுவான், கேள்வி கேட்டே தீருவான். கேள்வி கேட்கல அப்படின்னா அவனை விட ஒரு தாழ்ந்த உயிரினம் வேற எதுவும் கிடையாது. அதனாலதான் சாஸ்திரம் சொல்லுது, அதாதோ பிரம்ம ஜிக்ஞாசா, கேள்விகளை கேளுங்க. மனுஷன் மட்டும்தான் இதை போன்ற உயர்ந்த விஷயங்களை புரிஞ்சிக்க முடியும்டா, இப்பயாவது கேள்வி கேளுங்க. இத்தனை வகையான வேறுபாடுகளை பார்த்து உங்களுக்கு கேள்வி வரல, இதை யாரடா படைச்சிருப்பாங்கன்ற அந்த ஞானம் வரல அப்படின்னா நம்மை காட்டிலும் தாழ்ந்த ஜென்மம் வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. த்வஷ்டா, எவ்வளவு அழகான அர்த்தங்கள் இருக்கு இல்லையா? ஐம்பத்தி மூன்றாவது நாமம் ஸ்தவிஷ்டஹ. ஸ்தவிஷ்டஹ அப்படின்னா உயர்ந்தவன் அப்படின்னு அர்த்தம், ரொம்ப பெரியவன் அப்படின்னு அர்த்தம். ஸ்தூல இஷ்டஹ ஸ்தவிஷ்டஹ.
உலகத்தை படைக்கிறதுக்கு ரொம்ப பெரிய ரூபத்தை எடுத்துக்கிறாராம். அதனால அவனுக்கு பேரு ஸ்தவிஷ்டக அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவானே என்ன பண்றாரு, பலவிதமான கிரகங்களா பலவிதமான பிரபஞ்சங்களா உருவ எடுத்திருக்காராம். சஹஸ்ர சீருஷா புருஷ சஹஸ்ராட்ச சஹஸ்ரபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்குது. சஹஸ்ர சீருஷா புருஷன்னா என்ன அர்த்தம்? பகவானுக்கு ஆயிரம் ஆயிரம் கண்கள் இருக்கு, ஆயிரம் ஆயிரம் கைகள் இருக்கு, ஆயிரம் ஆயிரம் தலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் வர்ணிக்குது. ரொம்ப பெரியவன், விராட்ட புருஷன் சொல்லி சொல்றோம் இல்லையா, பெரிய உருவத்தோட இருக்காராம். ஆனா இதனுடைய தத்துவ அர்த்தத்தை புரியாதவங்க கேலி பண்ணி பேசுறவங்க இருக்காங்க. என்ன சொல்றாங்க, பகவானுக்கு இத்தனை தலைகள் இருக்கா, இத்தனை முகங்கள் இருக்கா, அப்ப அவருக்கு ஜலதோஷம் பிடிச்சா அவர் எத்தனை கைகளால மூக்க சிந்திப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நீச்சமா பேச. நம்ம எங்கேயோ உயர்ந்த விஷயத்த பேசிட்டு இருக்கும் போது புத்தி இல்லாதவன் என்ன பண்ணுவா, இந்த மாதிரி ரொம்ப அவனை வந்து கிண்டல் பண்ற மாதிரி பேசிட்டு போயிருவாங்க. அவனுக்கு என்ன புரியல, இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் தலைகள் இருக்கோ அவனுடைய தலைதான். இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் கண் இருக்கோ அவனுடைய கண்ணுதான். இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் காதுன்னு ஒண்ணு இருக்கோ அவனுடைய காதுதான். இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் கை இருக்கோ அது அவனுடைய கைதான். இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் கால் இருக்கோ அவனுடைய கால் தான். அவனுடைய கண்ணுல இருந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு கண் எடுத்து வச்சிருக்காங்க, அவனுடைய காதுல இருந்து நம்மளுக்கு காது எடுத்து வச்சிருக்காங்க, அவனுடைய கையில இருந்து நம்மளுக்கு கை கொடுத்திருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவனுடைய கை தான் நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்கோம். பகவானுடைய கைகளே உபயோகப்படுத்திட்டு இருக்கோம், பகவானுடைய கண்களை உபயோகப்படுத்திட்டு இருக்கோம், பகவானுடைய காதையே உபயோகப்படுத்திட்டு இருக்கோம், பகவானுடைய நாக்கையே உபயோகப்படுத்திட்டு இருக்கோம், பகவானுடைய கால்களை உபயோகப்படுத்திட்டு இருக்கோம், பகவானுடைய உடம்பே உபயோக உபயோகப்படுத்திட்டு எதுக்கு? பகவானை மறந்து போறதுக்கு இல்லையா? எப்படி இருக்கு பாத்தீங்களா? நம்ம கையை வச்சு நாமே கண்ணை குத்திக்கிறோம், நம்ம க நம்ம கையால கத்தி எடுத்து நம்மையே குத்திக்கிறோம். அது போல நம்ம முட்டாள்தனமான முட்டாள்தனமா இல்ல, நம்ம கையை எடுத்து நம்மளே கண்ணை குத்திட்டா முட்டாள்தனம் இல்ல. யாரும் என்ன சொல்லுவாங்க, ஏடா முட்டா பயலே என்னடா பண்ற, உன் கையை எடுத்து உன் உன் வரல எடுத்து உன் கண்ணையை குத்திக்கலாமாடா அப்படின்னு கேள்வி கேட்பாங்கல்ல. சாஸ்திரம்ல தான் கேட்குது. ஏண்டா பகவானுடைய சக்தியை எடுத்துட்டு என்ன பண்ற, பகவானே திரஸ்கரிக்கிற, பகவானே நிர்ணயிக்கிற, பகவானே நிரா விட்டுற. அதே போல இந்த உலகத்துல எல்லாரும் பகவானுடைய அம்சங்கள் சொல்லி சொல்லும் போது ஒரு அம்சம் இன்னொரு அம்சத்தை போய் ஆஹ் என்ன பண்றது, ஆஹ் பாதிப்பு பண்ணுது. கை நம்மளோட கையை நம்ம காலை போய் என்ன பண்ணுது, வெட்டுது. உன்னுடைய கையை உன்னுடைய காலை ஏன்டா வெட்டுறது, இதோட முட்டாள்தனம் என்ன இருக்கு? அது போல ஒரு ஒரு ஜீவாத்மா இன்னொரு ஜீவாத்மா என்ன பண்றான், போய் ஹிம்சிக்கிறான். அந்த ஹிம்சை பண்றது அப்படிங்கிறது நம்முடைய கையை எடுத்து நம்ம காலை வெட்டுற மாதிரி. எந்த முட்டாளும் பண்ண மாட்டான், புத்தி இருக்கும் யாரும் பண்ண மாட்டான் இல்லையா? சோ அப்படி பகவான் என்ன பண்றாரு, இந்த மொத்த பிரபஞ்சமாவும் என்ன பண்ணிருக்காரா, உரு உருவெடுத்திருக்காரா. அதிசயேன ஸ்தூலஹ ஸ்தவிஷ்டஹ அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் சொல்றாரு.
இப்படியாக பகவான் விஸ்வாதா விஸ்வாதார சர்வபூதஸ்ய விஷ்ணோஹோ சர்வமிதம் ஜகத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகமாக தானாக எல்லாம் உருவாகி இருக்கார் இல்லையா, அதனால அவனுக்கு பேரு ஸ்தவிஷ்டஹ அப்படின்னு பேரு சொல்றார். அப்புறம் ஸ்தவிரஹ. ஸ்தவிரஹ அப்படின்னா எப்பயுமே இருந்துட்டு இருப்பார், அதனால அவனுக்கு பேரு ஸ்தவிரஹ. ரொம்ப பழைய ஆளு, ரொம்ப பழைய ஆளுங்க. இந்த உலகத்துல ரொம்ப ரொம்ப பழைய ஆள் அப்படின்னா அவர் ஒருத்தர் தான். யாரு? விஷ்ணு தான். ஸ்தவிர ஸ்தவிரஹ. ஸ்தவிரஹ அப்படின்னு ரொம்ப பழையவர் அப்படின்னு அர்த்தம். அதே போல மாற்றமடையாம இருப்பாராம். மாற்றமடையாத ரொம்ப பழைய ஆளு அப்படின்னு சொல்லி சொல்றார். நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொன்றா கனெக்ஷன் வச்சுட்டே வரணும். விஸ்வகர்மா உலகத்தையே தன்னுடைய தொழிலாக கொண்டவர். அதுக்கப்புறம் மனுகு இந்த உலகத்தை தன்னுடைய சங்கல்ப மாத்திரத்துல உருவாக்கம் செய்யக்கூடியவர் இல்லையா. ஒவ்வொன்னா பார்த்துட்டு வந்தோம். ஸ்தவிரஹ அப்படின்னு பார்த்தோம், ஸ்தவிஷ்டஹ அப்படின்னு பார்த்தோம். இப்ப ஸ்தவிரஹ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவன் என்னைக்குமே மாறுவது கிடையாது, எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கு இந்த உலகத்துல. அதனால அவனுக்கு பேரு ஸ்தவிரஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நகால தத்ர வை பிரபுஹு, காலம் அவன் மேல செயல்படவே செயல்படாதான். நம்ம ஒரு சிலரை பார்த்துட்டு என்னங்க நீங்க அப்படியே இருக்கீங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தா அப்படியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா பகவான் எப்படி இருக்காரா, கோடான கோடி வருஷம் பார்த்தாலும் எப்படி இருப்பாரா, அப்படியே இருப்பாரா, ஃப்ரெஷ்ஷா இருப்பாரா. இதற்கு எங்க உதாரணம் தேடலாம்? ஹரே கிருஷ்ண மந்திரமே போதும். நீங்க பகவான் வரைக்கும் போக வேண்டாம், பகவானுடைய நாமமே போதுமே இல்லையா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரம் தான் கோடான கோடி வருடங்களா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரே மந்திரம் தான், மாறுறதே கிடையாது. நடுவுல கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் ஏதாவது ராகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தாளம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பல்லவி சேர்த்துக்கலாம், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. பாட்டை இன்னைக்கு எல்லாம் பண்றாங்க, பழைய பாட்டெல்லாம் இன்னைக்கு புதுசா வந்து இம்ப்ரோவைஸ் பண்றாங்க. என்ன பண்ணுவாங்க, பழைய பாட்டுக்கு புதுசா ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கெஜல்ஸ் கொடுத்து, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாஸ் கொடுத்து, பாப் கொடுத்து என்ன பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் ரீ ரிலீஸ் பண்ணுவான், ஓட்டுறதுக்கு டியூன் கொஞ்சம் மாத்தி கொடுப்பான். அப்படிலாம் பண்ணவே இல்லை இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரத்துக்கு. அதே மந்திரத்தை என்ன பண்றோம், மறுபடியும் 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 சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு முறை மந்திரம் சொல்லும் போது நம்மளுக்கு எப்படிதான் இருக்கு, ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. பக்தர்களுக்கு குறிப்பா பக்தியில உயர்ந்தவர்களுக்கு இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொன்னாலும் போரே அடுக்க மாட்டேங்குதான். ரூப கோஸ்வாமி சொல்றாரு, கிருஷ்ணா எனக்கு ஏன் ஒரே ஒரு வாய் கொடுத்துருக்க, எனக்கு ஆயிரம் நாக்குகள் வேணும். இந்த ஆயிரம் நாக்குகள் இருந்தா அதுல இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொன்னான்னா கிருஷ்ணான்னு சொல்லி சொல்லும் போது என் நாக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொல்றார். என் வாய்க்கு இதுதான் வந்து திருவிழான்னு சொல்லி சொல்றார். இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொன்னார் அப்படின்னா ஹரே கிருஷ்ணான்னு சொன்ன உடனே சைத்தன்ய மகாபிரபு ஒரு பிம்பாம் பால் எப்படி எகிருவாரோ அப்படி துப் அப்படி நெகிரிவாரோ. அவ்வளவு சந்தோஷம் வருமா கிருஷ்ண நாமத்துல. ராதைக்கு கிரு கிருஷ்ணா கூட சொல்ல தேவையில்ல, கிரு அப்படின்ற சப்தம் சொன்னாவே போதுமா, அவங்க உடம்பெல்லாம் நடுங்கி போயிடுமா, அவங்க உடல் மொத்தம் செகப்பாயிடுவாங்களாம். எப்படி ஒரு பெண் வெக்கப்பட்டா அவன் உடம்பெல்லாம் செகப்பாயிடுமோ அது போல ராதாராணிக்கு கிருஷ்ணனுடைய ஞாபகம் வந்தாவே போதுமா, உடலெல்லாம் அப்படியே செகப்பாய் போயிடுமா, எப்பயும் புதுசா இருக்குமா. சோ பகவானுடைய நாமமே புதுசா இருக்கு அப்படின்னா பகவான் எப்படி இருப்பார்? இதான் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், பகவானுக்கும் பகவானுடைய நாமத்துக்கும் வித்தியாசம் கிடையாது அப்படின்றதான். சோ அப்படி பகவான் எப்படி இருக்காரு? ஸ்தவிரஹ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னைக்குமே மாறாம ஒரே மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருப்பாராம். இதற்கு இன்னொரு அர்த்தமும் சொல்றாங்க. நீங்க இரும்பு பட்டறைக்கு போனீங்கன்னு வச்சீங்கன்னா அங்க வந்து ஒரு கீழே வந்து ஒரு பெரிய இரும்பு ஒண்ணு வச்சிருப்பாங்க. இவர் கூட்டஸ்தம் அப்படின்னு சொல்லி சம்ஸ்கிருதத்துல சொல்றது உண்டு. கூட்டஸ்தம் நிர்விசேஷ கூட்டஸ்த பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கர் சொல்லுவார். அந்த இரும்பு என்ன தெரியுமா பண்ணும்? மேல ஒரு இரும்பு வைப்பாங்க, அடி அடின்னு அடிப்பான். மேல இருக்கக்கூடிய இரும்பு என்ன ஆகும்? டிஃப்ரெண்ட் ஷேப் மலையும். ஆனா கீழே இரும்பு இருக்குல்ல, அது ஒண்ணுமே ஆகாது, அப்படியே இருக்கும். மேல இருக்கக்கூடிய இரும்பு எல்லாம் மாறி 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 ஷேப் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா கீழே இருக்கக்கூடிய ஆதாரமா இருக்கக்கூடிய அந்த இரும்பு மாறவே மாறாது, ஒரே மாதிரி இருக்கும். அது போல பகவானும். சோ பகவான் என்ன பண்றாரு? எல்லாத்துக்கும் மாற்றத்தை உண்டுபடுத்திட்டே இருக்காரு. ஆனா தான் மட்டும் மாறவே மாட்டார், அப்படியே இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஏகம் ஹி அஸ்ய ஸ்தாவரஸ்ய நாம அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுது. பகவானுக்கு இந்த ஸ்தவிரஹ அப்படின்ற நாமம் வேதத்திலே சொல்லப்படுது. ஏகம் ஹி அஸ்ய ஸ்தவிரஸ்ய நாம அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரத்துல சொல்லப்பட உபநிஷத்துல சொல்லப்படக்கூடிய நாமம் தான் ஸ்தவிரஹ. ரொம்ப புராணமானவர். புரா புராணம்னா என்னது? போன வாரம் சொன்ன இல்லையா, புராணம்னா என்னது? ம் மிக பழமையானவர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச அர்த்தம். பட் போன வாரம் நம்ம சொன்ன என்ன அர்த்தம் சொன்னோம்? இதுதான் I think exam வைக்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா? இல்லைன்னா மறந்து மறந்து போயிடும். கிளாஸை கேட்குறோம், கீழே ஜெய் ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெயின்னு சொன்னா எல்லாம் எல்லா போர்டெல்லாம் அழிச்சு வச்சுட்டு ஆஹ் அடுத்தது பிரசாதம் எல்லாம் அதுக்குள்ள உள்ள எல்லாம் ரெக்கார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ படிச்ச விஷயத்தை நம்ம என்னைக்கா ஞாபகப்படுத்திக்கணும்.
புரா நவ இதி புராணக. பழையதாகவே இருந்தாலும் என்னைக்கும் புதிதாகவே தோன்றதுனால அவனுக்கு பேரு புராணம். ஸ்ரீமத் பாகவத புராணம் பழசுதான், ஆனா படிக்க படிக்க எப்படி இருக்காது, எப்பயுமே புதுசா இருக்கு. அயம் புராணக, பகவானும் புராண அப்படின்ற பேர் இருக்கு. பகவான் ரொம்ப பழையவர் தான், ஆனா எப்படி இருப்பார்? எப்பயுமே புதுசா ஃப்ரெஷ்ஷாவே இருப்பார். எப்ப பார்த்தாலும் அனுபவிக்கிறது புதுசாவே இருப்பார். கிருஷ்ண பலராமர் எத்தனை வருஷமா அங்க இருக்காங்க? பதினாலுல வந்தாங்க இல்லையா? இருபத்தி நாலு ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? அதுக்கு முன்னாடி இருக்கு, பன்னெண்டு வருஷம் இருக்கு. ஸோ பன்னெண்டு வருஷமா இதே விக்கிரகம் தான். ஆனா தினசரி பார்க்கும்போது எப்படிதான் இருக்கு? கொஞ்ச நேரம் நின்று பார்க்கலாமே, இன்னும் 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 கொஞ்ச நேரம் பார்க்கலாமே, இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போனா நல்லா இருக்குமே அப்படின்னு என்ன பண்றோம்? நின்று பார்த்துட்டே இருக்கலாம். அதே போலதான் விருந்தாவனில் இருக்கக்கூடிய ராதா ஷாமசுந்தர். அங்க ராதா ஷாமசுந்தர் முன்னாடி போய் பக்தர்கள் போய் நிற்பாங்க. காலைல போய் தர்ஷனத்துக்கு போய் நிற்பாங்க. ஒரு சில பக்தர்கள் பார்த்துட்டே இருப்பாங்க. டைம் ஆயிடுச்சு, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போலாமே, இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு போயிடலாமே, பார்த்துட்டே இருக்காங்க. போலாமா, இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் பார்த்துடலாம், நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்காங்க, எப்படி இவ்வளவு அழகா இருக்காங்க, அங்க அந்த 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 கண் எப்படி இவ்வளவு அழகா இருக்கு, அந்த மூக்கு எப்படி அழகா இருக்கு, அந்த ட்ரெஸ் பாறை எப்படி வச்சிருக்காங்க, கொஞ்ச நேரம் பார்க்கலாமே, சரி போலாமா, இன்னும் கொஞ்ச நேரம் போயிடலாம், போயிட்டு அப்புறம் திருப்பி வரமாட்டோம்ல, கொஞ்ச நேரம் மட்டும் பார்த்துலாம். டேய் பிரசாத் நேரம் ஆகுதுடா, சாப்பிட போலாம்டா. அட சாப்பிடலாம் என்ன இன்னைக்கு நம்மளுக்கு வெளில பீஸா கடை இருக்கு, வெளில பீஸா சாப்பிட்டுக்கலாம், கொஞ்ச நேரம் பகவானை பார்த்துட்டு போயிடலாம், சாப்பாடு நம்மளுக்கு எங்க வேணா கிடைக்கும். ஆனா ராதாஷாம் சுந்தர் இங்கதான் கிடைப்பாங்க, கொஞ்ச நேரம் பார்க்கலாமே, அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. பக்தர்கள் நிறைய பேர் அப்படி பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி யாருக்காவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இருந்துச்சுன்னா உங்களோட பாக்கியசாலிகள் யாரும் கிடையாது. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா நம்ம இன்னும் இன்னும் அங்க வரலன்னு அர்த்தம். ஸோ அப்படி பகவான் எத்தனை வருடங்கள் பார்த்தாலும் எத்தனை முறை பார்த்தாலும் எப்ப எப்படி இருப்பாரா? ஃப்ரெஷ்ஷாவே இருப்பாரா. அதனால அவருக்கு பேரு புராணக. சொன்னோம் இல்லையா, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் நீங்க பகவானுடைய நாமத்தை சொல்லும் பொழுது இந்த குணங்கள்லாம் ஞாபகம் வரணும். குணங்கள் ஞாபகம் எல்லாம் வெறும் பேரை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை சார். குணங்கள் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும். அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரணும்? அவருடைய குணங்கள் தான் ஞாபகம் வரணும். இல்லைன்னா எத்தனையோ பாய்களுக்கு பேர் அப்துல் கலாம் பேர் வச்சிருக்கலாம் இல்லையா? எங்க வீட்டு பாத்துல ஒரு பட்டறை வச்சிருக்காரு, அவர் அந்த பாய் பேர் என்னதான்? அப்துல் கலாம் தான். அதனால அப்துல் கலாம் அப்படின்ற பேருக்கு முக்கியம் கிடையாது. எதுல முக்கியத்துவம் இருக்கு? அவருடைய குணங்கள்ல தான் முக்கியத்துவம் இருக்கு. அது போல கிருஷ்ணா அப்படின்னு சொல்லணும்னா அதுல எங்க எங்க குணம் இருக்கு, எதுல முக்கியத்துவம் இருக்கு? அவருடைய குணங்கள்ல தான் முக்கியத்துவம் இருக்கு. சோ அப்ப நம்ம கிருஷ்ணனோட பேரை சொல்லும் போது என்ன பண்ணும்? பகவானோட பேரை சொல்லும் பொழுது அவருடைய குணங்கள் என்ன பண்ண நம்ம தியானம் பண்ண ஆரம்பிக்கணும். அதனால நம்ம கீர்த்தனை பண்ணும்போது சொல்றோம். கீர்த்தனை பண்ணும்போது எதை தியானம் பண்ணும்? அதனுடைய மீனிங்ஸை தியானம் பண்ணணும். பகவானை பத்தி இப்ப காலைல பாடுறோம், ஸ்ரீ குரு சரண பத்ம இப்படி பாடும் பொழுது என்ன பண்றோம்? அந்த பாட்டு பாடும் பொழுது அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தியானம் பண்ண ஆரம்பிக்கிறோம். குரு முக பத்ம வாக்கிய சித்தேதே கொரியாக்கிய ஆரணா கொரிஹோமனே ஆஷா இல்லையா? எவ்வளவு உயர்ந்த அர்த்தம் இது. குரு ஒரு வார்த்தை சொல்லிட்டார் அப்படின்னா அதை தவிர என் வாழ்க்கையில வேற ஆசையே வரக்கூடாது அப்படிங்கிறது இந்த அர்த்தம். இதை பாடும்போது நம்மளுக்கு என்ன வரணும்? இந்த அர்த்தம் நம்மளுக்கு மனசுல வந்துடணும் இல்லையா? அடுத்தது மூணாவது லைன் பாடுவோம் இல்ல, என்னது? சக்குதான் தீலோ ஜே ஜன்மே ஜன்மே பிரபு சே இல்லையா? சக்குதான் கிடையாது, சக்ஷுதான் தீலோ ஜே இல்லையா? நிறைய பேர் சக்குதான் சக்குதான் சொல்லி சொல்றாங்க. குரு எனக்கு கத்தியை கொடுத்தார், குரு எனக்கு கத்தியை கொடுத்தார், குரு எதுக்கடா உனக்கு கத்தியை கொடுக்குறாரு இல்லையா? மேபி கத்தி கொடுக்கலாம், ஜட ஜட விஷயம் பற்றுதல கத்தி அறுக்கிறது கத்தியை கொடுக்கலாம். அது சக்குதான் கிடையாது, சக்குன்னா கத்தி, சக்ஷுதான் அப்படின்னா கண்களை கொடுக்கிறார் அப்படின்னு அர்த்தம் இல்லையா? இப்படி நிறைய அர்த்தங்கள் இல்லையா? எனிவே, சோ அப்ப அர்த்தங்களை கொஞ்சம் தியானம் பண்ண முயற்சி பண்ணுங்க. அர்த்தங்களை தெரிஞ்சுக்க முயற்சி, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், அடுத்தது இதை ஞாபகம் வச்சுக்க முயற்சி.